Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு தேதி அஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா அழகான டாப்ஸ் செட் டாப்ஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அதாவது அழகான long Anarkali umbrella kurti collection with palazzo bottom. Palazzo பாட்டம்னா செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரயானில் எலாஸ்டிக்கோட மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட செப்பரேட் பாட்டம் ப்ளஸ் காட்டன் துப்பட்டாவோட வந்திருக்கக்கூடிய இந்த செட்டை ரொம்பவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் அறநூற்றி இருபது ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட கொடுக்க போகிறோம். இது எல்லாமே டூ டோன் ரயான் காட்டன் ஃபேப்ரிக்ல சேர்ந்த ஹெவி குவாலிட்டி சுடிதார் கலெக்ஷனை ரொம்பவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்துட்டு வந்திருக்கோம். இதில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்கு, சைஸ் டீட்டெயில் என்ன, இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் சைஸ். இதில் வந்து ஃபேப்ரிக் வந்து த்ரீ டயர் ரயான் காட்டனில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்டது. ஃபோயில் பிரிண்டோட இருக்கும். ஈஸியாக உங்களுக்கு புரியணும் மாதிரி சொல்லணும்னா இது வந்து த்ரீ டி டிஜிட்டல் பிரிண்ட்னு சொல்லலாம். இந்த டாப்ஸோட ஸ்பெஷாலிட்டி சுற்றளவு வந்து நாற்பது முப்பத்தி நாலு சைஸ் பிரேசியர் வியர் பண்ணுறவங்களுக்கு எக்ஸல் சைஸ் ஆப்டாக இருக்கும். உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு இன்ச் இருக்கு. இதில் கொடுத்துருக்க ஸ்பெஷாலிட்டி இன்னொன்று என்னென்னா ஒரிஜினல் நல்லா பியூர் எம்ப்ராய்டரி ரொம்ப அழகாக இருக்கும். இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெக் ஒர்க்குக்காகவே வாங்கலாம். ப்ளஸ் வந்து காட்டன் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பனியன் ஃபேப்ரிக்கில் எலாஸ்டிக் டைப் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது நார்மல் பேண்ட்டும் கிடையாது, கேதரிங் பேண்ட்டும் கிடையாது. இந்த பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பலாசோ செட் மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான இந்த செட்டோட ரேட்டு அறநூற்றி இருபது ரூபா மட்டுமே. ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட கொடுக்குறோம். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் சாம்பிள் காட்டுறதுக்காகவே ரெண்டு ரெண்டு பீஸ் ஒவ்வொரு பேட்டர்ன்லையும் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது, ஒன்னோட ஒன்று சம்மந்தம் இல்லாமல் தான் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்தே எடுத்துங்க. ரொம்பவும் அழகான டிசைனு. உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ஸ்கூல் ரீ ஓப்பன் ஆகிருக்கு, காலேஜ் ரீ ஓப்பன் ஆகிருக்கு, ஒரு அழகான கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை வாங்கி கொடுங்க. ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு மூணு பேர் இருக்கிற ஃபேமிலியில் ஆட்டோ செலவு பண்ணி இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஆகிற செலவுலேயே கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரி இந்த ப்ராடக்டை வாங்கிக்கலாம். அறநூற்றி இருபது ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட கொடுக்குறோம். வேணுன்ற கலெக்ஷனை பார்த்து எடுத்துக்கங்க. இப்போ எக்ஸல்ல இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்காக நம்ம காட்ட போகிறோம். வேணுன்றதை பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கோங்க.
இந்த ப்ராடக்டை வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற eight six zero eight six nine four seven four five அப்படின்ற நம்பருக்கோ otherwise six three eight three seven four double five nine one அப்படின்ற நம்பருக்கோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குற இந்த டாப்ஸ் கலெக்ஷனை ஆன்லைன் மூலமாக வீட்டில் இருந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது double X L size, same ditto அதே ஃபேப்ரிக்கு, எல்லா டீட்டெயிலும் அதே சேம் தான். பட் சுற்றளவு மட்டும் நாற்பத்தி ரெண்டு வருது. இது தேர்ட்டி சிக்ஸ் பிரேசியர் வியர் பண்ணுறவங்களுக்கு ஆப்டாக இருக்கும். சீக்வன்ஸ் தாங்க இந்த டாப்ஸோட speciality. At the same time ஃபேப்ரிக்கோட softness plus வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கொடுத்துருக்க அந்த ஃபோயில் பிரிண்ட்டு. துப்பட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மீட்டர்ஸ் துப்பட்டா தான் கொடுத்துருப்பாங்க காட்டனில். சிங்கிள் சைடுக்கு தாங்க அந்த துப்பட்டா நல்லா இருக்கும். ஏன்னா இது நல்ல கிராண்டான து இது டாப்ஸ் கலெக்ஷன். இந்த கிராண்டான டாப்ஸ் கலெக்ஷனில் துப்பட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சைடு போட்டால் தான் நல்லா இருக்கும். ரொம்பவும் அழகான இந்த காம்பினேஷனில் எல்லா டாப்ஸும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அழகழகு கலர் காம்பினேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பிளாக் கலர் நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. அதாவது விரும்ப மாட்டாங்க மீன்ஸ் அவங்க வீட்டில் போட பண்ண மாட்டாங்க. ஆனால் பிளாக் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா கலருமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளாக் வித் ரெட்டு காம்பினேஷன் இருக்குல்ல, அதே டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் டிசைன் இருக்குது. Sky blue with red combination இருக்குது. டார்க் இங்க் ப்ளூ இருக்குது. Orange with dark maroon colour combination இருக்குது. கிரே கலர் காம்பினேஷன் இருக்குது. நிறைய கலர் ஆப்ஷன் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். சூஸ் பண்ணுறதுக்கு வேணுன்றதை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. டபுள் எக்ஸ்எல்ல இருக்கக்கூடிய கலர்ஸ் இவ்வளவு தான். இதில் எது பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் சின்னதாக நம்ம கடை எங்கே இருக்குது, நேராக வந்து வாங்குறதுக்கான டீட்டெயில். இந்த வீடியோவில் கடைசியாக நம்ம கடைக்கு எப்படி வருது, கடையோட லொக்கேஷன் என்னன்றதுன்ற வீடியோவில் டீட்டெயிலாக என்ன வச்சிருக்கோம். வேணுன்றவங்க நம்ம கடைக்கு விசிட் பண்ணோம்னா இந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல நிறைஞ்ச கூட்டத்தில் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடை மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்குது. தெற்கு மாசி வீதியிலேருந்து நீங்கள் நாச்சியார்ல இருந்து அப்படியே ஏகே அகமதை பார்த்து வந்தீங்கன்னா ஜமே அத் அலி பள்ளிவாசல்னு ஒரு பள்ளிவாசல் இருக்கும். அந்த பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்டில் விஐபி ரோஷன் பேக் இருக்கும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு உதாரணத்துக்கு தான். இந்த விஐபி ரோஷன் பேக் கடைக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா ஏகே அகமது காபான்னு ரெண்டு பெரிய கடைகள் இருக்கும். இந்த ரெண்டு கடைக்கும் நடுவில் ஒரு குட்டி சந்தில் இருக்கும். இப்போ இந்த நம்ம பார்க்குறோம்ல ஏகே அகமது அண்ட் கோ அப்படின்னு போட்டிருக்க அந்த கடைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காபான்னு ஒரு கடை இருக்கும். இது ரெண்டுக்கும் ஈஸியாக புரிஞ்சுக்கிறது மாதிரி மீனாட்சி அம்மன் கோயில் போகிற பாதையை பார்த்தது மாதிரி நம்ம இருக்கும் கடை சந்து. இந்த இடத்துல அந்த போலீஸ் பீட் இருக்கும், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே வந்தீங்கன்னா ஜம்ஜம் அபுபக்கர் சித்திக் ட்ரேடர்ஸ் இருக்குது. இந்த குட்டி சந்துக்குள்ளே நம்ம கடைக்கு டேரெக்டாக வந்து நீங்கள் தேவைப்படுற ப்ராடக்ட் எல்லாத்தையும் நேரில் வந்தே பார்த்து வாங்கிக்கலாம். கடைக்கு உள்ளே வர்ற பாதை இந்த குட்டி சந்து தான். ஏகே அகமதோட பேக் என்ட்ரன்ஸுங்க இது.
இந்த பேக் என்ட்ரன்ஸை கேட்டிங்கன்னா எல்லாரும் சொல்லிடுவாங்க. இந்த என்ட்ரன்ஸில் உள்ளே வந்தீங்கன்னா நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் சின்னதாக ஸ்டெப்ஸ் ஏறும். கீழே வந்து நைட்டி செக்ஷனும் மேலே வந்து பார்த்திங்கன்னா சாரீ டாப்ஸ் இந்த ப்ராடக்ட்டும் விற்கிறோம். டட்டான் நம்ம கடைக்கு வந்தாச்சு. இதான் நம்ம கடையோட என்ட்ரன்ஸு. டாப்ஸ் கலெக்ஷனும் உங்களுக்கு நைட்டி கலெக்ஷனும் சாம்பிளுக்காக அங்கங்கே தொங்க விட்டுருக்கோம். செட் சுடிதார் கலெக்ஷனும் அவைலபிலிட்டி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வீடியோவில் நம்ம டெய்லி அப்லோட் பண்ணுவோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா சைடு ஓப்பனில் பிராஞ்சல் டாப்ஸ்லாம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரவுண்ட் ஃப்ளோரில் நைட்டி, இன்னர்ஸு, ப்ளவுஸ் பிட்டு இதுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குது. இன்ஸ்கர்ட்டு எல்லாமே இங்கே பார்த்து வாங்கிக்கலாம். மேலே செகண்ட் ஃப்ளோரில் சாரீ, டாப்ஸு, லெகின்ஸு, துப்பட்டா இந்த கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க டேரெக்டாக ஷாப்க்கு விசிட் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்த உங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.